அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் கேரளா லாட்டரி நண்பா. இருபத்தி ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை நமக்கு அக்ஷயா குழுக்கள் ட்ரா நம்பர் அறுநூற்றி எழுபத்தி ஒன்று. சரி, இன்றைக்கான கெஸிங்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா நமக்கு ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தி மூணு தான் ரிசல்ட்டு. நம்ம ரிசல்ட்டில் சி போர்டு நல்லா வின்னிங் கொடுத்துருந்தோம். அதேமாரி ஃபோர் டிஜிட் இது நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்ம ஏ போர்டில் வந்திருக்கு, நம்ம பி போர்டில் கொடுத்துருந்தோம். இருந்தும் அஞ்சு வரும் அப்படின்னு ஒரு மெத்தட் நம்ம கொடுத்துருந்தோம். அஞ்சு நமக்கு டி போர்டில் இறங்கியிருக்கு. ஃபோர் டிஜிட்டில் டி போர்டில் நமக்கு கிடச்சிருக்கு. அதேமாரி இங்கேயுமே ஆல் போர்டில் ஃபோர் டிஜிட்டில் இருக்க, அதாவது டி போர்டில் நமக்கு அஞ்சு பாஸ் ஆகிருக்கு. அதேமாரி சி போர்டில் இருக்க மூணு நமக்கு பாஸு. ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் த்ரீ டிஜிட்டில் நமக்கு சி போர்டில் இருக்கிற கேரண்டி நமக்கு பாஸு. நம்ம எப்பவுமே ஆல் போர்டில் ஃபுல் வின்னிங் கொடுத்துருவோம். இருந்தாலும் இந்த தடவை ஒரே ஒரு வின்னிங் தான் நமக்கு. அதுவும் மூணு சி போர்டில் இருக்கிற கேரண்டியான ஒரு மூணு நமக்கு ஒரு வின்னிங் கிடச்சிருக்கு. அதேமாரி பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டில் நமக்கு அந்தளவுக்கு இல்லை. ஏன்னா நம்ம அஞ்சே தான் கேரண்டியாக வச்சு நம்ம எடுத்துருந்தோம். பட் அஞ்சு ஜீரோ தான் வச்சு நம்ம கொஞ்சம் கேரண்டியாக எடுத்திருந்தோம். இருந்தாலும் மாறி கொஞ்சம் ரிசல்ட்டில் மாறி இறங்கியிருக்கு. இருந்தாலும் மூணு ரெண்டு இடத்துல கொடுத்துருந்தோம். அதுமாரி இங்கே பாருங்கள், ஐநூற்றி நாற்பத்தி ஆறு கொடுத்துருந்தோம். இங்கே மூணு கொடுத்து ஃபோர் டிஜிட்டில் நம்ம போட்டிருந்தா ஒரு நாலு நம்பர் நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் கிடச்சிருந்துருக்கும். ஜஸ்ட் மிஸ்ஸில் நம்ம கொஞ்சம் தவற விட்டுட்டோம். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் கரெக்டான கெஸிங் ஒரு வேறு மெத்தடில் எடுத்துகிட்டு இருக்கோம்னு நம்ம சொல்லியிருந்தோம். பட் இருந்தாலும் நமக்கு அப்பப்போ ஒரு மிஸ் ஆகிட்டு இருக்குது. என்ன இருந்தாலும் நாளைக்கு நம்ம பிடிச்சிடலாம். இருபத்தி ஒன்பது நம்ம பிடிச்சிடலாம். அதுமாரி இன்றைக்கான கெஸிங்கை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பாருங்கள், ட்ரா நம்பர் ட்ரா நம்பர்லேயும் நமக்கு கொஞ்சம் ரிசல்ட்டு வர மாரி தான் இருக்குது. பாருங்கள், இன்றைக்கி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தி மூணு, நமக்கு ஆறு மூணு இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதாவது இருபத்தி ஏழாந்தேதி பாருங்கள், நிர்மல் குழுக்கள் நமக்கு முந்நூற்றி தொண்ணூத்தொம்போது இருக்குது. அதுமாரி நானூற்றி எழுபத்தேழு ஒரு டபுள்ஸ் வர மாரி நமக்கு ட்ரா நம்பரில் இருந்துச்சு. அதுமாரி ஒரு டபுள்ஸு நமக்கு கிடச்சிருந்தது. அதுக்கு மொதல் நாள் பாருங்கள், இருபத்தி ஆறாந்தேதி பாருங்கள், அன்றைக்கி ட்ரா நம்பர் ஐநூற்றி ஐநூற்றி நாற்பது நமக்கு வந்தது தொள்ளாயிரத்தி நாலு. இந்த ரெண்டு நம்பர் நமக்கு இங்கே பாஸ் ஆகிருக்கு பாருங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம அது இருபத்தி அஞ்சு இருபத்தி நாலு நம்ம கொடுக்கல கெஸிங். அப்படி இருந்தாலும் இதே மெத்தடில் நமக்கு நிறைய நம்பர் கிடைக்கிது. இருந்தாலும் நம்ம இன்றைக்கியோட கெஸிங்கில் நான் வச்சுருக்கேன். நம்ம இந்த ட்ரா நம்பர்லேயும் சில கெஸிங்கை எடுத்து வச்சுருக்கோம். ஓவராலான நம்ம மந்த்லி சார்ட், இயர் சார்ட், அப்புறம் கால்குலேஷன் இதெல்லாம் வச்சு நம்ம ஒரு கெஸிங் எடுத்திருக்கோம். ஃபுல் வின்னிங் நமக்கு கிடைக்கும். சரி, கவலைப்படாமல் போர்டு நம்பர் பாருங்கள். A board, B board, C board எப்பவுமே எடுக்கிற மாரி தான். மூணு அஞ்சு ஆல்ரெடி சி போர்டில் இருக்கிற மூணு நமக்கு இறங்கியிருக்கு. திரும்பி ஏ போர்டில் இறங்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் நம்ம எடுத்திருக்கோம். அதுமாதிரி ஒன்பது எடுத்திருக்கோம். ஒன்பது பார்த்திங்கன்னா ஏ போர்டில் பாருங்கள், இது வரைக்கும் ஒன்பது ஒன்பது, அடுத்தது நாலு, அதுமாரி நாலு இறங்கிருக்கு. டபுள்ஸு ரெண்டு ஒன்பது ரெண்டு நாலு இறங்கியிருக்கு. அதுமாரி ஒரு ஒன்பது வந்திருக்கு. திரும்பி நமக்கு அதுமாரி நாலு நமக்கு இன்றைக்கி இறங்கியிருக்கு. திரும்பி நமக்கு ஒன்பது இறங்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்குது. அதனால தான் ஒன்பதும் எடுத்திருக்க, மூணு இல்லைனா ஒன்பது இறங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுமாரி பி போர்டில் ஏழு இல்லைனா ஆறு, நமக்கு பி போர்டில் ஏழுனா ஆறு இணைச்சிக்க நமக்கு ஆல்ரெடி நமக்கு ஆறு தான் இறங்கியிருக்கு பி போர்டில். நமக்கு ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா இன்றைய ரிசல்ட்டு ஆறு தான். திரும்பி ஆறு இறங்கும், இல்லைனா ஏழு இறங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நமக்கு ஆறு இறங்குனா ஒன்று இல்லைனா ஜீரோ இறங்கும், இல்லைனா ஆ ஏழு இறங்கியிருக்கு. இது வரைக்கும் நமக்கு ஆறு பி போர்டில் இறங்குனா ஜீரோ இல்லைனா ஏழு இறங்கியிருக்கு ரெண்டு தடவை. அதே கெஸிங்கில் நமக்கு திரும்பி ஆறு இல்லைனா ஏழு இறங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது பி போர்டில். இது நம்ம கெஸிங்லேயும் வருது. அதனால தான் ஏழு இல்லைனா ஆறு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டில் அஞ்சு இல்லைனா ஆறு, ரெண்டு பி போர்ட்லையுமே சி போர்ட்லையுமே ஆறு வச்சுருக்கோம். நம்ம ஆறு போர்ட்லையுமே ஆறு தான் கொடுத்துருக்கோம். ஆறு என் கெஸிங்கில் கொஞ்சம் வருது. உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆகியிருந்தால் மட்டுமே நீங்கள் ஆறு ட்ரை பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு. அதுமாரி சி போர்டில் அஞ்சு இல்லைனா ஆறு, சி போர்டில் அஞ்சு இல்லைனா ஆறு. இதை பாருங்கள், நாலு அஞ்சு ஆறு ஒரு ரம்மி நம்பர் இறங்கியிருக்கா. அடுத்தது ஒரு ஜீரோ இறங்கியிருக்கு. அப்புறம் ஏழு எட்டு ஒன்பது, இது இது சி போர்டில் மட்டும் இறங்கின ரிசல்ட்டு. அடுத்து ஏழு எட்டு ஆ அடுத்து பாருங்க நாலு ஏழு மூணு, நாலு ஏழு என்னோடய ரிசல்ட்டு மூணு. இதுக்கு நடுவில் அஞ்சு இல்லைனா ஆறு இருக்குது. நாளைக்கு இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த ரம்மி மெத்தடில். அப்படி இல்லைன்னா கெஸிங்கில் ஜீரோ வைக்கல, பட்டு ஜீரோ இறங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். இருந்தாலும் என்னோடய ரெண்டு நம்பர் அஞ்சு இல்லைனா ஆறு இறங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓரளவு ஆறு போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறு இல்லைனா அஞ்சு இறங்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஆறு அஞ்சு. அதுமாரி ஏபிபிசி ஏசி பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு அறுபத்தி ஆறு ஐம்பத்தி மூணு எண்பத்தி அஞ்சு தொண்ணூற்றி ஒன்று, எழுபத்தஞ்சி அறுபத்தாறு ஐம்பத்தி ஏழு எண்பத்தி அஞ்சு தொண்ணூற்றி ஒன்று. அதுமாரி கொஞ்சம் லேட்டாகுது டைமு, சீக்கிரமாக முடிச்சிடலாம். மூணு நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு அறநூற்றி அறுபத்தி ஆறு எழுநூற்றி அறுபத்தி ஒன்று எட்நூற்றி ஐம்பத்தி மூணு ஜீரோ எழுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. நல்லா நோட் பண்ணி பார்த்துங்க. ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வேணாலும் இதை எடுத்து வச்சுங்க, நாளைக்கு ப்ளே பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல வின்னிங் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதேமாரி நமக்கு நல்ல வின்னிங் எடுத்து கொடுத்துட்டு இருக்கேன். பட் நீங்கள் லைக் பண்ணாமே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைபும் ஃபாலோவும் கூட பண்ண வேணாம். ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. அப்போ தான் நீங்கள் ஒரு ஆதரவாக இருக்கும். நம்ம வீடியோ போடுறதுக்கும் கொஞ்சம் இதாக இருக்கும். வேலையெல்லாம் விட்டு நம்ம வீடியோ கால்குலேஷன் கேசிங்கெல்லாம் எடுத்து போடுறோம். பட் நீங்கள் ஒரு லைக் போடுறதுனால அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு எஃபெக்ட் கொடுத்து போடலாம். சரி, ஃபார்முலா நம்பரில் நமக்கு கிடைக்கிற கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஒன்று ஐநூற்றி அறுபத்தி ஏழு. இதுதான் நம்மளோட ஃபார்மா நம்பரில் கிடைக்கிறது. ஃபார்மா நம்பர் நமக்கு ஃபுல் வின்னிங்கே கிடைச்சிருக்கு. அதனால் கொஞ்சம் இந்த ஃபார்மா நம்பரை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தாலும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுமாதிரி ஃபோர் டிஜிட் பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு எழுபத்தி அஞ்சு அறுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஒன்று ஜீரோ ஒம்பது அறுபத்தி ஆறு. நல்லா நோட் பண்ணிங்க. எண்பத்தி மூணு எழுபத்தஞ்சு அறுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஒன்று ஜீரோ ஒம்பது அறுபத்தாறு. இந்த மூணு செட்டு இருக்குது. உங்கள் செட்டில் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பதினஞ்சு கொடுத்துருக்கோம். உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்துச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். அறுநூற்றி பதினஞ்சு நீங்கள் நூற்றி ஐம்பத்தி ஆறு. அதுமாரி பாக்ஸில் நீங்கள் மாற்றி மாற்றி கொஞ்சம் ட்ரை பண்ணுறா பாக்ஸ் போடுற ஆளாக இருந்தால் நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஆளாக இது த்ரீ டிஜிட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிங்க. ஆல் போர்டு வின்னிங் ஆறு அஞ்சு. அதுமாரி போர்டு நம்பர் ஒரு ஆளாக டைம் ஆகிட்டு இருக்குது. சரி, ஏன்னா ரொம்ப லென்த்தாக வீடியோ போட்டால் நிறைய பேர் பார்க்க மாட்றாங்க, போய் கிளிக் பண்ணுறாங்க. சீக்கிரமாக அதாவது ஷார்ட் வீடியோனா சீக்கிரமாக போய் கிளிக் பண்ணி பார்க்குறாங்க. கொஞ்சம் லென்த்தாக போச்சுன்னா யாரும் பார்க்க மாட்றாங்க. சரி, முக்கியமாக ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க.